சரிடா.
அவனை புடி கையில. ஏய், இங்க வா.
ஓ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மேல்மலையனூர் அம்மா கோயிலேருந்து பேசுகிறோம். அங்காள பரமேஸ்வரி கோயிலேருந்து. நினைத்த வரத்தை தரும் தெய்வம் அம்மா. என்ன வரம் கேட்டாலும் கொடுக்குற தெய்வம் அம்மா. மேல்மலையனூர் அம்மா சன்னதிக்கு வந்திருக்கோம். ஆடி மொத வாரம் இங்கே பல கோடி பக்தர்கள் அம்மா அருளை பெற வந்திருக்காங்க. நீங்களும் அருளை பெற்று அம்மாவின் புகழை வந்து சொல்லணும். இவங்க தான் பெரிய அம்மா. எப்படி படுத்துன அம்மா பிரம்மாண்ட நாயகி அகிலாண்ட கோடி கண்கண்ட தெய்வம், கலியுகத்தின் தெய்வம் அவள். அம்மா எப்படி படுத்துனுக்காம பாருங்க. அம்மா நீங்கள் என்ன வரங்கிறீங்களோ அம்மா கேட்க மரத்தை கொடுக்குற தெய்வம் அம்மா, பெரிய அண்டா அம்மா. எல்லாம் வந்து அம்மாவோட அருளை சென்று சென்றுங்க. அம்மா எப்படி அழகாக படுத்துன்னு இருக்கான் பாருங்க. மேலே ஏறி எப்படி அழகாக இருக்கு தெரியுதா அம்மா? குட்டப்பள்ளி போனோமா, அங்கே கூட இப்படிதான். ஆ ஆ.
மல்லிமா மல்லி மல்லிகா மல்லி
ஸ்ரீ கண்கண்ட தெய்வம் ஐயப்பா சேவா ட்ரஸ்ட். பா பொருளாளர் மூஞ்ச காட்டுப்பா. தம்பி துணைத் தலைவர், துணைத் தலைவர் மூஞ்ச காட்டு. ஆ
பூவே. சாமி பார்க்க ஒரு போண்டா கொடுக்கணும் அவன் போன.
வேர்கடலை காராமணி சுண்டலை வாங்க.
ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஓம் சக்தி பராசக்தி போற்றி. இது ஆடி முதல் வாரம் மேல்மலையனூர் அம்மா கோயிலேருந்து வந்திருக்கோம். அம்மாவுடைய அருளை பெற பல கோடி மக்கள் வந்து கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்க நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக அம்மா வந்து முடிச்சு கொடுத்தா தான் இவ்வளோ கூட்டம் இங்கே இருக்குது. அம்மாவுடைய அருளை பெற்று அவங்களோட பேரும் புகழோட இருக்கணும்ன்ட்டு அம்மா இங்கே எல்லாரையும் வர வச்சிருக்காங்க. அவங்க பிள்ளைங்களை எல்லாரையும் வர வச்சிருக்காங்க. உங்களோட குறைகள் எல்லாமே மேல்மலையனூர் அம்மா வந்து தீர்த்து வைக்கிறாங்க. அதான் எல்லா இடத்துல இருந்து அம்மா இங்கே வர வச்சிருக்காங்க. உங்கள் குறைகளை தேடி உங்கள் நிவர்த்தியில் என்ன வேணுமோ வேண்டி அம்மா கிட்ட வாங்க. உங்கள் குறைகள் எல்லாப்படியும் நல்லபடியாக நடக்கும். இந்த பில்லி சூனியம் ஏவல் எல்லாத்தையும் தாண்டி அம்மா உங்களை எல்லா காரியத்திலும் ஜெயிக்க வைப்பா. அதை மேல்மலையனூர் அம்மா ஆதி பராசக்தியவ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அங்காள பரமேஸ்வரி அம்மாவை நீங்கள் எல்லா வளமும் சேர்த்து செல்லு வளத்தோடு வாங்க. நாங்கள் பெண் டிவிலேருந்து வந்திருக்கோம். இப்போ பொதுமக்களுக்கு இருந்து அவங்க கிட்ட ஒரு வார்த்தை பேசலாம் வாங்க.
அம்மாவுடைய புகழை நம்ம எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு அவங்களுடைய அருள் அவ்வளோ இதுவா இருக்கு.
எந்த குறை எத்தனை வந்தாலும் அவன் நிவர்த்தி பண்ண
நீங்கள்
நாங்க வந்து
போறா.
பேசுங்க பேசுங்க.
சொல்லுங்க,
அந்த அளவுக்கு
அம்மாவுடைய புகழ் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு அம்மாவுடைய புகழ். ஏன்னா நாங்க வந்து மாசம் மாசம் வருவோம், வாரம் வாரம் வருவோம் இங்க. இப்போ வந்து சில காலத்துல வந்து இப்போ வந்து இன்னைக்கு ஆடி 1/1ன்றதுனால 1ஆம் தேதி வந்திருக்கோம்.
ஆடி 1 முதல்ல வந்து சொல்லி வந்தோம்.
நீங்கள்
யாரு எந்த குறை எத்தனை வந்தாலும் அந்த ஆத்தா எல்லாரையும் நிறைவேற்றி வைப்பா.
நாங்க வந்து விழுப்புரத்துல இருந்து வந்திருக்கோம்.
உங்கள் நினைச்ச காரியத்தில் அம்மா நல்லபடியாக நிறைவேற்றுவாங்க.
எல்லாமே
யாரு என்ன குறை எத்தனை வராங்களோ
எந்த பிரச்சனை
தீர்த்து வச்சுருவாங்க.
அந்த நம்பிக்கை நிறைய.
சன்னதி வந்து நினைச்சாலே போதும். அந்த மாதிரி நாங்க வந்து.
அம்மா இது பண்ணுறதுக்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கோம்.